அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் P S A Madhavan Pillai, Vellalar Munnetra Kazhagam மாநில தகவல் தொழில்நுட்ப பிரிவு செயலாளர் மற்றும் திண்டுக்கல் மாவட்ட பொறுப்பாளர். இன்னைக்கு நம்ம என்ன பேச வந்திருக்கோம் அப்படின்னா, ஒட்டுமொத்த இந்தியாவுக்கும் ஒரு மிக முக்கிய அறிவிப்பை நேற்று மத்திய அரசு வெளியிட்டிருந்தாங்க. ஒட்டுமொத்த இந்தியாவில் இருக்கக்கூடிய ஒவ்வொரு மாநிலங்களும் எதிர்பார்த்த விஷயம் அது. மிக முக்கியமா தமிழகத்துல பல அரசியல் கட்சிகள், ஜாதி கட்சிகள், ஜாதிய அமைப்புகள், ஜாதிய சங்கங்கள் மிகப்பெரிய போராட்டங்களை இதுக்காக முன்னெடுத்தாங்க. பாட்டாளி மக்கள் கட்சி பெரிய முழக்கங்களவே வச்சாங்க. மிகப்பெரிய ஒரு போராட்டங்கள்லாம் எழுந்துச்சு. எதுக்காக அப்படின்னா, ஜாதி வாரிய கணக்கெடுப்பு இந்தியா முழுவதும் நடத்துவதற்கு மத்திய அரசு ஒப்புதல் தெரிவிச்சிருக்காங்க. ஜாதி வாரிய கணக்கெடுப்பு ஒவ்வொரு மாநிலங்கள்லையும் நடக்கணும், இந்தியா முழுவதும் எடுக்கிறதுக்கு மத்திய அரசு முன் வந்திருக்காங்க. இதுக்கு மத்திய அரசு, பாரதிய ஜனதா கட்சி மத்திய அரசுக்கு எங்களோட வெள்ளாளர் முன்னேற்ற கழகம் மாநில தலைவர் அண்ணா சரவணன் அவர்களது தலைமையிலான வெள்ளாளர் முன்னேற்ற கழகத்தின் சார்பாக நாங்கள் மிகப்பெரிய நன்றியையும் வாழ்த்துக்களையும் தெரிவித்துக் கொள்கிறோம். இதன் மூலமாக தமிழகத்துல எத்தனை சமூகங்கள் இருக்கு, அந்த சமூகங்களோட மக்கள் தொகை எண்ணிக்கை என்ன, ஒவ்வொரு மாவட்டத்திலையும் ஒரு சமூகத்தோட மக்கள் தொகை எண்ணிக்கை என்ன, அந்த எண்ணிக்கைக்கு ஏற்ப அந்த சமூகத்திற்கு இடஒதுக்கீடு கொடுக்கப்படுதா, சம உரிமை வழங்கப்படுதா, சமூக நீதி காக்கப்படுதா, தமிழர்களுக்கான அந்த இடஒதுக்கீடு அரசியல் பங்கீடு கிடைக்குதா, அரசியல்ல தற்போது இருக்கக்கூடிய அமைச்சர்கள்ல எத்தனை பேர் தமிழர்களா இருக்காங்க, மக்கள் தொகையில அதிகமா இருக்கக்கூடிய சமூகங்கள்ல எத்தனை பேர் அமைச்சர்களா இருக்காங்க, இது போன்ற பல புரியாத புதிர்களுக்கு மத்திய அரசு வந்து ஒரு விடையளிச்சிருக்காங்க. இத மிக விரைவில் செயலாக்கம் பண்ணணும் அப்படின்றதையும் எங்க வெள்ளாளர் முன்னேற்ற கழகத்தின் சார்பாக ஒரு கோரிக்கையாகவும் வச்சுக்கிறோம். அதே போல தமிழகத்துல பல்வேறு பகுதிகளில் பிசிஆர் வன்கொடுமை தடுப்பு சட்டத்தின் மூலமாக பல்வேறு ஏழை எளிய மக்கள் பாதிக்கப்படுறாங்க. அந்த சட்டம் வந்து நல்ல சட்டம் தான். வன்கொடுமை தடுப்பு சட்டம் வந்து ஏழை எளிய மக்கள், வாழ்வாதாரத்துல பாதிக்கப்பட்ட மக்கள், தாழ்த்தப்பட்ட மக்கள், தாழ்த்தப்பட்டவங்கன்னு இங்க யாரையுமே சொல்லக்கூடிய சொல்லக்கூடாது. அவங்களோட தொழில் முறையை வச்சுதான் அவங்க வந்து ஏழ்மையில இருக்காங்களா, பண ப பணபலம் கொண்டவங்களா இருக்காங்களான்றதை நம்ம கணிக்கணும். ஜாதிய ரீதியா இங்க யாருமே தாழ்த்தப்பட்டவங்களும் கிடையாது, உயர்த்தப்பட்டவங்களும் கிடையாது. இங்க எல்லாருமே சமம். அதை தான் எல்லா ஜாதிய கட்சிகளும் பேதி பே பேணிக்குது, எல்லா ஜாதிய கட்சிகளும் போதிக்குது. அதைத்தான் வெள்ளாளர் முன்னேற்ற கழகமும் போதிக்குது.
எல்லாருமே சமம். இங்க இங்க தாழ்த்தப்பட்டது பட்டவங்கன்னு யாரும் கிடையாது. ஆனா குறிப்பிட்ட ஒரு சில சமூகங்களுக்கு பிசிஆர் அப்படின்ற ஒரு ஆக்ட் வந்து அவங்களோட பாதுகாப்புக்காக பயன்படுது. இந்த பிசிஆர் ஆக்ட்ல வந்து என்ன நடக்குது அப்படின்னா, பாதிக்கப்பட்ட மக்களுக்கு அரசு மானியம் வழங்குது. இதை பயன்படுத்திக்கிட்டு ஒரு சில நபர்கள் இந்த பிசிஆர் ஆக்டவே தயாரா தவறா பயன்படுத்துறாங்க. என்ன பண்றாங்க அப்படின்னா, விசாரிக்காம காவல்துறையும் இதுல கூட்டு சேர்ந்துக்கிறாங்க. கண்ணியமான காவல்துறைகள் எத்தனையோ பேர் இருக்காங்க. ஆனா கண்ணியம் தக தவறிய ஒரு சில காவல்துறையினரும் இருக்காங்க. என்ன பண்றாங்கன்னா, அவங்களோட கூட்டு சேர்ந்துட்டு பொய்யான பிசிஆர் வழக்குகளை பதிவு செய்யறாங்க. ஒரு தேவையில்லாத அடிதடி சண்டை, அவங்களுக்குள்ள முன் பகை காரணமா, விரோதம் காரணமா, ஏதாவது விளையாட்டு போட்டிகள்ல விரோதம் காரணமா இரண்டு சமூகங்கள் அல்லாது இரண்டு தனிநபர்கள் மோதல இரண்டு சமூகங்களின் மோதல் என்றும் அங்க ஜாதியை பத்தியே பேசலைன்னா கூட காசு கொடுத்து பிசி எம்பிசில இருக்கக்கூடிய நபர்களை இவர் ஜாதியை பத்தி தான் பேசினாருன்னு சொல்ல வச்சு இந்த பிசிஆர் ஆக்டை வந்து தவறுதலா பயன்படுத்துறாங்க. அந்த மாதிரி திண்டுக்கல் மாவட்டம் வேடச்சந்தூர் அருகே இருக்கக்கூடிய குஜிலியம்பாறையில ஒரு பெண்மணி மேல பிசிஆர் வழக்கு போடப்பட்டுச்சு. அந்த பெண்மணி மேல எந்த தவறுமே கிடையாது. அந்த பெண்மணி பேசினது அவங்க சமூகத்தை சார்ந்த ஒரு நபரை. ஆனா அதை வீடியோ எடுத்தவர் ஒரு பட்டியல் சமூகத்தை சார்ந்தவர். அவரு இந்த பெண்மணிக்கும் அந்த அவங்க சமூகத்தை சார்ந்த அந்த நபருக்கும் இடையில இடப்பிரச்சனை இருக்கு. அந்த இடப்பிரச்சனையில ரெண்டு பேரும் பேசிக்கிறத இவ இந்த தாழ்த்தப்பட்ட சமூகத்தை சார்ந்தவர் அங்க இருக்கும்போது அவர் வீடியோ எடுக்கிறாரு. இவரை பேசுற மாதிரி அதை கன்வெர்ட் பண்ணி அவங்க மேல போய் பிசிஆர் வழக்கு போட்டாங்க. அதே போல இங்க திண்டுக்கல் மாவட்டம் நிலக்கோட்டை அருகே எஸ் தும்மலப்பட்டி அப்படின்ற பகுதியில வந்து அனைத்து சமூக மக்களும் ஒற்றுமையா வாழக்கூடிய பகுதி. இங்க எந்த பிரச்சனையுமே கிடையாது இத்தனை ஆண்டுகளா. ஆனா குறிப்பிட்ட ஒரு சமூகத்துக்கும் பட்டியல் சமூகத்துக்கும் ஏற்பட்ட மோதல், அந்த மோதல் வந்து விழா நடத்தக்கூடிய வெள்ளாளர் சமூகத்துக்கு சம்பந்தமே கிடையாது. ஆனா அந்த விழா நடத்தக்கூடிய வெள்ளாளர் சமூகத்தை சார்ந்தவர்கள் மீது ஏழு பேர் மேல அந்த பிசிஆர் ஆக்ட் போடப்பட்டது. அப்ப இந்த பிசிஆர் ஆக்ட்ன்றது அது மேல இருக்கக்கூடிய அம்பேத்கர் கொண்டு வந்த அந்த சட்டத்தின் மேல இருக்கக்கூடிய ஒரு மதிப்பு மெல்ல மெல்ல குறைஞ்சிட்டு வருது. தயவு செய்து நான் இங்க கேட்டுக்கிற ஒரே ஒரு விஷயம் என்னன்னா, பிசிஆர் ஆக்டை தவறுதலா பயன்படுத்தாதீங்க. ஏன்னா ஏழை ஏழை எளிய மக்கள் பாதிக்கப்பட்டா அந்த பாதிப்புல இருந்து காப்பாத்துறதுக்காக, தன்னை தற்காத்துக் கொள்வதற்காக கொண்டு வரப்பட்ட சட்டம் தான் பிசிஆர் ஆக்ட். அம்பேத்கர் அவர்களால் கொண்டு வரப்பட்ட சட்டம். அந்த சட்டத்தை காப்பாற்றணும், அந்த சட்டத்தை நேர்மையா பயன்படுத்தணும். ஒருத்தர் உண்மையிலேயே உன்னோட சமூகத்தை பற்றி தவறா பேசியிருந்தாருன்னா அது உண்மையிலேயே தவறு. அந்த தவறை வந்து நீங்க பிசிஆர் ஆக்ட் போடலாம், அவங்கள தண்டிக்கலாம். ஆனா காசு பணத்துக்காக பேரம் பேசுவதற்காக பிசிஆர் ஆக்டை பயன்படுத்துறாங்க அப்படின்றது எல்லாருக்குமே தெரியும். காவல்துறையிலிருந்து இருக்கக்கூடிய அரசியல்வாதியிலிருந்து பாதிக்கப்பட்ட நபர்கள்ல இருந்து அதை போடக்கூடிய நபர்கள் வரையும் இதை எதுக்கு பயன்படுத்துறாங்கன்றது தெரியும். தயவு செய்து நான் சொல்லக்கூடியது, அதை தவறா பயன்படுத்தாதீங்க. அந்த சட்டத்தின் மீது அந்த அந்த சட்டத்தை கொண்டு வந்த கொண்டு வந்த ஒரு மாபெரும் தலைவர் அண்ணல் அம்பேத்கர் அவர்கள் கொண்டு வந்த அந்த சட்டத்தின் மீது இருக்கக்கூடிய நம்பிக்கை பாழா பாழாகி விடும்ன்றதை நான் இந்த இடத்துல தெள்ள தெளிவா தெரிவித்துக் கொண்டு, இந்த பொய் பிசிஆர் வழக்குகள் ரத்து செய்யணும். இந்த ரெண்டு இடத்துலையுமே எம்எஃப் போடணும், அதாவது மிஸ்டேக் ஆஃப் ஃபேக்ட் எம்எஃப் போட்டு ஒரு தகுந்த விசாரணை நடத்தப்படணும். ஐஓவை மாற்றணும்னு சொல்லியிருக்காங்க. ஐஓவை மாற்றி எந்த புண்ணியமும் கிடையாது. அங்கே இருக்கக்கூடிய இன்ஸ்பெக்டரை மாற்றணும், அந்த பகுதியில் இருக்கக்கூடிய காவல் ஆய்வாளரை மாற்றணும், அல்லது அவங்க மேல தக்க நடவடிக்கை எடுக்கணும். ஏன்னா அதை கேட்க போகையில மிரட்டல் வேற விடுறாங்க அந்த பகுதியில் இருக்கக்கூடியவங்க. இது வந்து தேவையில்லாத சமூக பதற்றத்தை ஏற்படுத்தும். இதெல்லாம் தடுக்கணும் அப்படின்னா தயவு செய்து மாவட்ட ஆட்சியரிடம் மனு கொடுத்துருக்கோம். மாவட்ட ஆட்சியர் நல்ல நடவடிக்கை எடுப்பாங்கன்றது அவங்க மேல ஒரு நம்பிக்கை இருக்கு. சட்டத்தின் மீது எங்களுக்கு மிகப்பெரிய நம்பிக்கை இருக்கு. அண்ணல் அம்பேத்கர் இயற்றிய சட்டம் அனைவருக்குமானது. அந்த சட்டத்தின் மீது எங்களுக்கு மிகப்பெரிய நம்பிக்கை இருக்குது. நன்றி, வணக்கம்.